வணக்கம் மக்களே, நீங்க பார்க்குறது டார்க் டெவில் சேனல். நான் எஸ்கே. இன்னைக்கு நம்ம 2025 dc காமிக்ஸோட கேரக்டரான superman கேரக்டரை பேஸ் பண்ணி ஜேம்ஸ் கன்னோட டைரக்ஷன்ல எடுக்கப்பட்டு dc யூனிவர்ஸோட முதல் படமாக எடுக்கப்பட்ட superman படத்தோட பார்ட் 2 கதை விளக்கத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் பார்ட்டோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. போன பார்ட்ல லெக்ஸ் லூத்தர் ஹேமர் ஆஃப் பொரேவியான்ற பேருல அல்ட்ராமேன் அனுப்பி சூப்பர்மேனை பொளந்து கட்டுனான். அதுக்கப்புறம் லெக்ஸ் கவர்மெண்ட் கிட்ட பேசி எப்படியாவது சூப்பர்மேனை கேப்சர் பண்ணிடலான்னு ட்ரை பண்ணான். ஆனா டிஃபென்ஸ் செக்ரட்டரி superman பெருசா எந்த தப்பும் பண்ணல, அதனால அவரை அரெஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட, அடுத்ததா லெக்ஸ் மர்மமான முறையில சூப்பர்மேனோட ஃபோர்ட்ரஸ்குள்ள போய் அங்க இருந்த ரோபோட்ஸ் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு superman பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் அங்க தேட ஆரம்பிக்கிறான். அப்ப இன்ஜினியர் superman பேரண்ட்ஸ் அனுப்பின வீடியோவை ஃபுல்லா ரெக்கவர் பண்ணிடுறான். லெக்ஸ் superman அந்த டைம்ல ஃபோர்ட்ரஸ்க்கு வந்துடாம இருக்க ஒரு மிகப்பெரிய மிருகத்தை மெட்ரோபோலிஸ் சிட்டிக்குள்ள இறக்கி விட்டுட்டான். அது கூட தான் superman இப்ப ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். இதான் போன பார்ட்ல நடந்தது. சரி வாங்க, இப்ப நம்ம superman படத்தோட பார்ட் 2 கதை விளக்கத்தை பார்க்கலாம். சூப்பர்மேனால அந்த மிருகத்தை சமாளிக்க முடியல. அந்த சமயத்துல தான் ஜஸ்டிஸ் கேங்குன்ற சூப்பர் ஹீரோ டீமும் அந்த இடத்துக்கு வராங்க. அந்த டீம்ல மொத்தம் 3 பேர் இருக்காங்க. ஒன்னு காய் கார்னர் கிரீன் லேண்டன், 2 ஹாக் கேர்ள், மூணாவது மிஸ்டர் டெரிஃபிக். இவங்களுக்கு லாட்டெக் கார்பரேஷன்ற கம்பெனி தான் ஸ்பான்சர்ஷிப் பண்ணிட்டு இருக்காங்க. superman ஒரு பக்கம் அந்த மிருகத்தோட ஃபைட் பண்ண, இன்னொரு பக்கம் ஜஸ்டிஸ் கேங்கும் அந்த மிருகத்தோட பயங்கரமா ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. மிஸ்டர் டெரிஃபிக் superman கிட்ட வந்து இதை எப்படி தடுக்கலான்னு கேட்க, superman இதை எப்படியாவது இங்க இருந்து உயிரோட தூரமா கொண்டு போயிடணும், அப்பதான் அதை ஸ்டடி பண்ண வசதியா இருக்கும்னு சொல்றான். ஆனா மிஸ்டர் டெரிஃபிக் அதை கேட்காம அவரோட டீம் கிட்ட விடாம அந்த மிருகத்தோட கண்ணை அட்டாக் பண்ண சொல்றான். ஜஸ்டிஸ் கேங்கும் தொடர்ந்து அந்த மிருகத்தோட கண்ணை விதவிதமா அட்டாக் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அதெல்லாம் பெருசா ஒர்க் அவுட் ஆகல. superman ஒரு சின்ன பொண்ணை காப்பாத்துறான். அப்புறம் குறுக்க மாட்டிக்க போன ஒரு குட்டி அணில கூட காப்பாத்தி விடுறான். அதே நேரம் மிஸ்டர் டெரிஃபிக் அவரோட டி ஸ்பியர்ஸ்ன்ற பால்ஸை அந்த மிருகத்தோட வாய்க்குள்ள அனுப்பி அது கரெக்டா மிருகத்தோட ஸ்டொமக்குள்ள போனதும் பிளாஸ்ட் பண்ணிடுறான். அதனால அந்த மிருகமும் அந்த இடத்துலயே சாய ஆரம்பிக்குது. அப்ப superman அந்த இடத்துல அதிக மக்கள் இருக்கிறத பார்த்துட்டு அவங்கள காப்பாத்த அந்த மிருகம் கீழே விடாம அதை தாங்கி புடிச்சுக்கிறான். அப்புறம் எல்லாருமே எட்ட போனதும் அந்த மிருகத்தை கீழே வச்சிடறான். கேட் கிராண்டும் லூயிஸும் நடந்த அட்டாக் பத்தி நியூஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப லூயிஸ் அவங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் ரொம்ப காம்ப்ளிகேட்டடா போகுது, அடுத்து என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாரும் ஜஸ்டிஸ் கேங்கையும் சூப்பர்மேனையும் பாராட்டிட்டு இருக்காங்க.
திடீர்னு மக்கள் எல்லாரும் சைலண்ட் ஆகிட்டாங்க. என்னன்னு பார்த்தா நியூஸ்ல superman நம்மளை அழிக்கிறதுக்காக தான் இங்க அனுப்பப்பட்டிருக்கான்ற மாதிரி நியூஸ் ஓடிட்டு இருக்கு. லெக்ஸ் லூத்தர் ஒரு இன்டர்வியூல 30 ஃபாரன்சிக் கம்ப்யூட்டர் டெக்கிஸ் அந்த வீடியோ உண்மையான வீடியோன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதோட 28 லாங்குவேஜ் அனலைசர்ஸ் அந்த டிரான்ஸ்லேஷனும் கரெக்டா இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றான். அப்புறம் நியூஸ்ல காலில் பேரண்ட்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அந்த ஷிப்ல அனுப்பின அந்த வீடியோவையும் பிளே பண்றாங்க. அதுல பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் நாங்க உன்னை ரொம்ப லவ் பண்றோம், நம்ம பிளானட் கிரிப்டான் சீக்கிரமாவே அழிய போகுது, அதனால உன்னை நாங்க எர்த்துன்ற பிளானட்க்கு அனுப்ப போறோம், அங்க உள்ள மக்களுக்கு அங்க போய் நீ நல்லது பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. superman உடனே இதுல என்ன தப்பா இருக்கு, எல்லாரும் ஏன் ஓவரா ரியாக்ட் பண்றீங்கன்னு கேட்க, அப்பதான் ஷிப் எர்த்துக்கு வரும்போது டேமேஜ் ஆன மீதி பாதி வீடியோ பிளே ஆக ஆரம்பிக்குது. அதுல ஜோரல் அண்ட் லாரா எர்த்துல உள்ள பீப்புள் சிம்பிள் ஸ்பீஷிஸ் தான், ரொம்ப கன்ஃபியூஸ்டா நடந்துப்பாங்க, மைண்ட் ஸ்பிரிட் பாடி எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப வீக்கா தான் இருக்கும், அதனால நீ தான் அந்த பிளானட்க்கு லார்டா இருக்கணும், உன்னை எதிர்க்கிறவங்கள கொன்னுடி, எக்கச்சக்க பேரை கல்யாணம் பண்ணிக்கோ, எக்கச்சக்க குழந்தைங்களை பெத்துக்கிட்டு நம்ம கிரிப்டான் லெகசியை நீ தான் வளர்க்கணும், இறக்கமே இல்லாம எர்த் மக்களை நீ ஆட்சி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நியூஸ் ஆங்கர் superman எதுக்காக இவ்வளோ நாள் நமக்கெல்லாம் நல்லது பண்ணாருன்னு கேட்க, லெக்ஸ் லூத்தர் அப்பதான் நம்ம அவனை எதிர்க்காம சரண்டர் ஆகும், அதான் அப்படி பண்ணியிருக்கான், அப்புறம் அவனோட வாரிசுகளுக்கும் நம்மளை ரூல் பண்ண ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்க தான் பார்த்திருக்கான்னு சொல்றான். சூப்பர்மேனை சுத்தி இருக்க மக்கள் எல்லாருமே அவங்க கையில கிடைக்கிற பொருளெல்லாம் எடுத்து சூப்பர்மேனை அடிச்சு அசிங்கப்படுத்தி அனுப்புறாங்க. லூத்தர் எனக்கு பயமா இருக்கு, superman ஆல்ரெடி அவனோட வாரிசுகளை உருவாக்கி இருந்தா அவனை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி மக்களை பயமுறுத்துறான். superman என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்துல இருந்த ஒரு பில்டிங்குள்ள போயிடுறான். அந்த இடத்துக்கு ஜஸ்டிஸ் கேங்கும் வராங்க. உடனே கிரீன் லான்டர்ன் மக்கள் அங்க நடக்கிறத பார்க்காத மாதிரி அந்த இடத்த அடைச்சிடுறான். அப்புறம் ஜஸ்டிஸ் கேங் சூப்பர்மேனை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிரீன் லான்டர்ன் உன்ன மாதிரி ஏலியன்ஸ் கிட்ட இருந்து இந்த பிளானட்டை காப்பாத்த தான் என்ன கிரீன் லான்டர்ன் காப்ஸ் இங்க என்ன அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி சண்டை போடுற மாதிரி போறான். அப்ப superman அந்த வீடியோல ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும்தான் உண்மை, செகண்ட் ஹாஃப் வீடியோ உண்மையா இருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்றான். மிஸ்டர் டெரிஃபிக் எனக்கு அந்த கம்ப்யூட்டர் ஃபாரன்சிக்ஸ்ல ஒர்க் பண்றவங்கள நல்லா தெரியும், அவங்க கண்டிப்பா உண்மையா இருந்தா மட்டும்தான் எல்லாத்தையும் வெளில சொல்லுவாங்க, சோ அது உண்மைதான் சொல்றான். அப்ப ஹாக் கேர்ள் அவங்களுக்கு எங்க இருந்து அந்த ஃபுட்டேஜ்லாம் கிடைச்சதுன்னு கேட்க உடனே superman வேகமா ஃபோர்ட்ரஸ் ஆஃப் சாலிட்யூட்க்கு கிளம்பிட்டான். லூயிஸ் லேன் டிஃபென்ஸ் செக்ரட்டரிக்கு கால் பண்ணி சூப்பர்மேனை அரெஸ்ட் பண்ண போறீங்களான்னு கேட்க அவரு இப்போதைக்கு நாங்க பிரசிடென்ட் கிட்ட அதை பத்தி டிஸ்கஸ் பண்ண தான் போறோம்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாரு. ஜெனரல் ரிக் பிளாக் சீனியர் இதெல்லாம் உண்மையா இருக்குமான்னு கேட்க டிஃபென்ஸ் செக்ரட்டரி அந்த மெசேஜ் உண்மையான மெசேஜ் தான், சூப்பர்மேனால டேஞ்சர் இருக்குன்னா நம்ம உடனே சூப்பர்மேனை கேப்சர் பண்ணணும்னு சொல்லிடுறாரு. ஒரு பையன் நியூஸ் சேனல்ல நானும் superman ஃபேனா தான் இருந்தேன், ஆனா இப்பதான் சூப்பர்மேனோட உண்மையான இன்டென்ஷன் எனக்கு தெரிஞ்சுதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறான். டெய்லி பிளானட் ஆபீஸ் மொத்தமும் பயங்கர பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பொரேவியா பிரசிடென்ட் குருகோஸ் எதுக்காக superman எங்க நாட்டு பிரச்சனையில தலையிட்டான்னு இப்பதான் புரியுது. பொரேவியா ஜார்கன்பூர் மக்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறதால அவங்கள காப்பாத்த தான் பார்த்தோம். ஆனா superman ஜார்கன்பூர் மக்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறது தான் அவனுக்கு நல்லதுன்னு நினைச்சிருக்கான்னு சொல்லிட்டு சூப்பர்மேனுக்கு பொரேவியன் பொண்ணுங்கன்னா ரொம்ப பிடிக்கும், அதனால நீங்கெல்லாம் சேஃபா இருக்கணும்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். குர்கோஸ் அவனோட ரூம்க்கு போறான். அங்க ஒரு சீக்ரெட் டோர் இருக்கு. அதை ஓபன் பண்ணா அதுக்குள்ள ஒரு போர்ட்டல் மிஷின் இருக்கு. அதுக்குள்ள குர்கோஸ் பூந்து பாக்கெட் டைமென்ஷனுக்கு வந்துடுறான். அங்க லெக்ஸ் லூத்தர் குர்கோஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். சூப்பர்மேனை அழிக்க லெக்ஸ் அண்ட் குர்கோஸ் ஒன்னா சேர்ந்து தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. Lex Superman parents message fake இல்ல, அது உண்மைதான் சொல்றான். ஆக்சுவலா சூப்பர்மேனை அழிக்க ஃபோர்ட்ரஸ்ல ஏதாவது வெப்பன் கிடைக்குமான்னு பார்க்க தான் லெக்ஸ் அங்க போயிருப்பான். ஆனா அவனே எதிர்பார்க்காத மாதிரி அப்படி ஒரு மெசேஜ் அவனுக்கு அங்க கிடைச்சிருக்கு. superman ஃபோர்ட்ரஸ்க்கு வந்துட்டான். அங்க பார்த்தா எல்லாமே உடஞ்சி கிடக்கு, ரோபோட்ஸ்லாம் நொறுங்கி கிடக்கு. ரோபோட்ஸ் லீடரான ஃபோர் கிட்ட superman எப்படி லெக்ஸ் ஃபோர்ட்ரஸ்குள்ள வந்தான், ஃபோர்ட்ரஸ் என்னோட டிஎன்ஏக்கு மட்டும்தானே ஓபன் ஆகும்னு கேட்க ஃபோர் அதுக்கு பதில் கூட சொல்ல முடியாம ஆஃப் ஆகிடுது. superman விசில் அடிச்சு கிரிப்டோவை கூப்பிட்டு பார்க்கறான். ஆனா அது அங்க காணும். பயங்கர கடுப்போட superman லூத்தர் கார்ப் ஆபீஸை உடைச்சிட்டு உள்ள வந்து லெக்ஸ் கிட்ட என்னோட டாக் எங்கன்னு கேட்கிறான். ஆனா லெக்ஸ் ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறான். அதே நேரம் லூத்தர் கேர்ள் ஃப்ரெண்ட் ஈவ் அங்க நடக்கிற எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கா. அப்ப லூத்தர் நைஸா காஃபி குடிக்கிற மாதிரி கேப்போட இருந்தா அசிங்கமான டாக்னு ரெக்கார்டிங்ல கேட்காத மாதிரி சொல்லி சூப்பர்மேனை ட்ரிகர் பண்ணி கோவப்படுத்துறான். இப்ப நியூஸ்ல அந்த ஃபுட்டேஜை போட்டு சூப்பர்மேனோட கொடூரமான முகம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளில வருதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இன்டர்வியூல சூப்பர்மேனுக்கு ஆப்போசிட்டா பீஸ் மேக்கருமே பேசிட்டு இருக்கான். superman பயங்கர அப்செட்டா அவனோட அப்பார்ட்மெண்ட்க்கு வந்துட்டான். பார்த்தாங்க லூயிஸ் லேனும் இருக்காங்க. சூப்பர்மேனுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மிகப்பெரிய இன்டர் கேலக்டிக் ஏலியனோட ஜஸ்டிஸ் கேங் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா superman அதை பெருசா கண்டுக்கல. ஏன்னா அது ஒரு சின்ன ப்ராப்ளம் தான், அதை ஜஸ்டிஸ் கேங்கே சமாளிச்சுப்பாங்கன்னு நினைக்கிறான். லூயிஸ் உன்கிட்ட டாக்லாம் இருக்கான்னு கேட்க superman நான் அதை வளர்க்கல, கொஞ்ச நாளைக்கு அதை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு என்கிட்ட வந்தது, அதான் அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றான். சூப்பர்மேனுக்கு அவனோட பேரண்ட்ஸ் அனுப்பின மெசேஜோட முதல் பாதி மட்டும்தான் தெரியும். அதை கேட்டு வளர்ந்த superman அந்த மெசேஜுக்கு ஏற்ற மாதிரி நல்லவனா தான் வளர்ந்துருப்பான். அதனால superman எர்த் மக்களுக்கு இப்பவும் ஹெல்ப் பண்ண மட்டும்தான் நினைக்கிறான், அவங்கள ஆட்சி பண்ணலாம் நினைக்கல. அதை இப்ப லூயிஸ் லேனுமே நல்லா புரிஞ்சுக்கிறான். superman முன்னாடி அவன் கோவமா நடந்துகிட்டதுக்கு சாரி கேட்க லூயிஸுமே உடனே சாரி கேட்டுட்டு நீ எல்லாத்தையுமே எல்லாரையுமே நம்புவ, ஆனா நான் அப்படி இல்லை, எல்லாத்தையுமே கொஸ்டின் பண்ணுவேன், அதனாலதான் அப்படி நடந்துகிட்டேன்னு சொல்றா. சூப்பர்மேனுக்கு யூஎஸ் கவர்மெண்ட் அரெஸ்ட் வாரண்ட்டை இஷ்யூ பண்ணிட்டாங்க. அதனால சூப்பர்மேனும் சரண்டர் ஆக போறான். ஏன்னா சரண்டர் ஆனா எப்படியும் கிரிப்டோ இருக்க இடத்துக்கு தான் இவனையுமே கொண்டு போவாங்க. அப்பதான் கிரிப்டோவை கண்டுபிடிக்க ஈஸியா இருக்கும்னு superman நினைக்கிறான். லூயிஸ் சூப்பர்மேனை கட்டி பிடிச்சிக்கிறா. அப்ப superman முதல் தடவையா அவகிட்ட அவனோட லவ்வை சொல்றான். சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். superman ஆர்மி கிட்ட சரண்டர் ஆகிட்டான். ஆனா ஆர்மியால சூப்பர்மேனை ஹோல்ட் பண்ண முடியாது. அதனால யூஎஸ் கவர்மெண்ட் சூப்பர்மேனை லாக் பண்ணி அடைச்சி வைக்கிற பொறுப்பை லூத்தர் கார்ப்போட பிளானட் வாட்ச் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அல்ட்ராமேனும் இன்ஜினியரும் யூஎஸ் ஆர்மியும் தான் சூப்பர்மேனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க. superman ஏலியன்றதால யூஎஸ் கவர்மெண்ட் ஹியூமன்ஸ்க்கு ஃபாலோ பண்ற எந்த சட்டத்தையும் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அல்ட்ராமேன் superman கிட்ட ரஃபா தான் நடந்துக்கிறான். அல்ட்ராமேனும் இன்ஜினியரும் சூப்பர்மேனை ஊருக்கு ஒதுக்குப்புறமா லூத்தர் கார்ப்போட ஒரு கேம்ப் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க. அங்க அந்த போர்ட்டல் டிவைஸ்க்குள்ள superman அல்ட்ராமேன் தள்ளி விடுறான். அப்ப superman அந்த போர்ட்டல் வழியா பாக்கெட் டைமென்ஷனுக்குள்ள வந்துடுறான். அங்க கரெக்டா சூப்பர்மேனை லாக் பண்ண ஒரு கிளாஸ் பாக்ஸ் ஒன்னு ரெடியா இருக்கு. அதுக்குள்ள சூப்பர்மேனும் போயிடுறான். உடனே பாக்ஸ் க்ளோஸ் ஆகிடுது. பாக்ஸ்க்கு வெளில தான் லெக்ஸ் லூத்தரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அவன் superman இருக்க கிளாஸ் பாக்ஸை அங்கிருந்து வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போக ஆரம்பிக்கிறான். இப்ப இவங்க இருக்க இடம் ஒரு பாக்கெட் டைமென்ஷன். அதை லூத்தர் உருவாக்க லூத்தர் கார் கிரியேட் பண்ண மெகா கொலைடர் மிஷினை பயன்படுத்தி ஒரு பிக் பேங்கை கிரியேட் பண்ணியிருக்கான். இதனால ரெண்டு யூனிவர்ஸ்க்கு நடுவுல இருக்க பாக்கெட் டைமென்ஷன்ல ஒரு ஹோல் கிரியேட் ஆகியிருக்கு. அப்புறம் அந்த பாக்கெட் டைமென்ஷனுக்குள்ள போயிட்டு வெளில வர உலகம் ஃபுல்லா அங்கங்க டைமென்ஷனல் போர்ட்டல் மிஷின்ஸை பிளேஸ் பண்ணியிருக்கான். லூத்தர் எலமெண்ட் மேனுன்ற ஒருத்தனையுமே superman செல்ல அடைச்சு வச்சிருக்கான். ஏன்னா எலமெண்ட் மேனால இந்த யூனிவர்ஸ்ல இருக்க எந்த சப்ஸ்டன்ஸா வேணாலும் சேஞ்ச் ஆக முடியும். லூத்தர் superman எஸ்கேப் ஆகாம இருக்க எப்பவும் சூப்பர்மேனை வீக்காவே வச்சிருக்க எலமெண்ட் மேனை கிரிப்டோனைட்டுன்ற எலமெண்டா சேஞ்ச் ஆக வைக்கிறான். ஏன்னா கிரிப்டோனைட்டுன்ற எலமெண்ட் கிட்ட இருந்தாலே கிரிப்டோனியன்ஸ் பயங்கர வீக் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. superman லாக் பண்ணப்பட்டதால பிரசிடென்ட் குரூகோஸ் இப்ப அவனோட பொரேவியன் ஆர்மியை மறுபடியும் ஜார்கன்பூர் பார்டருக்கு அனுப்பிட்டு இருக்கான். லூயிஸ் எதுக்காக லூத்தர் சூப்பர்மேனை அழிக்க துடிக்கிறான்னு ரிசர்ச் பண்ணி தேடிட்டு இருக்கா. லூத்தர் கார்ப் தான் பொரேவியா நாட்டுக்கு வார் பண்றதுக்கான வெப்பன்ஸ் எல்லாத்தையும் செல் பண்ணிருக்காங்க. இப்ப superman அந்த வார நிறுத்தினதால லூத்தர் கார்ப்க்கு நஷ்டம். அதான் லூத்தர் சூப்பர்மேனை எதிரியா பார்க்க காரணம்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனா அது உண்மை இல்ல. லூயிஸ் லேன் பொரேவியா நாட்டுக்கும் லூத்தர் கார்ப்புக்கும் போடா பேங்க்ன்ற பேங்க் மூலியமா தான் மணி டிரான்சாக்ஷன்லாம் நடந்திருக்குன்னு கண்டுபிடிக்கிறா. அதை செக் பண்ணதுல Luthor Corp $80 billion worth வெப்பன்ஸை செல் பண்ணியிருக்காங்க. ஆனா பொரேவியா $1.6 பில்லியன் மட்டும்தான் பே பண்ணியிருக்காங்க. லூயிஸ்க்கு இப்ப எதுக்காக லூத்தர் $78 பில்லியன் ஒர்த் வெப்பன்ஸை ஃப்ரீயா கொடுத்துருக்கான்னு தான் புரியல.
அப்புறம் சூப்பர்மேனை லூத்தர் எங்க வச்சிருக்கான்னு தெரியல. ஜிம்மி ஓல்சன் மியூட்டன் டோஸ்னு சேவ் பண்ணிருக்க அவனோட கான்டாக்ட் கிட்ட superman எங்க இருக்கான்னு விசாரிக்கிறான். அந்த கான்டாக்டும் பாக்கெட் யூனிவர்ஸ்னு மட்டும் ரிப்ளை பண்ணிருக்காங்க. ஆனா ஜிம்மிக்கும் லூயிஸ்க்கும் பாக்கெட் யூனிவர்ஸ்னா என்னன்னு கூட தெரியல. லூத்தர் சூப்பர்மேனை கூப்பிட்டு போற வழியில ஒரு மிகப்பெரிய கம்ப்யூட்டர் செட்டப்ஸே இருக்கு. அதுல எக்கச்சக்க மங்கி பாட்ஸ் வேலை பார்த்துட்டு இருக்குங்க. லூத்தர் அதுங்களெல்லாம் சூப்பர்மேனை இன்டர்நெட்ல கழுவி கழுவி ஊத்துறதுக்காகவே ரெடி பண்ணி வச்சிருக்கான். லூத்தர் அந்த பாக்கெட் யூனிவர்ஸ்ல தான் சூப்பர் டாகையுமே லாக் பண்ணி வச்சிருக்கான். அதை போற வழியில பார்த்து சூப்பர்மேனும் தெரிஞ்சுக்கிறான். அடுத்ததா லூத்தர் சூப்பர்மேனை அடுத்த செக்ஷனுக்கு கொண்டு வரான். அங்கதான் எக்கச்சக்க பிரிசன் பிளாக்ஸ்லாம் இருக்கு. லூத்தர் அவனுக்கு பிடிக்காத பல பேரை அந்த இடத்துல தான் லாக் பண்ணி வச்சிருக்கான். அதோட அவனை பத்தி தப்பா பிளாக் போட்டதுக்காகலாம் ஒரு பொண்ணை லாக் பண்ணி வச்சிருக்கான். லூத்தர் சூப்பர்மேனை கொல்ல தான் துடிச்சிட்டு இருக்கான். ஆனா யூஎஸ் கவர்மெண்ட் சூப்பர்மேனை கொஸ்டின் பண்ண நினைக்கிறாங்க. அதான் லூத்தரால இப்ப சூப்பர்மேனை ஒன்னும் பண்ண முடியல. ரெக்ஸ்ன்ற அந்த எலமெண்ட் மேனும் நல்லவன் தான். அவன் ஏன் லூத்தருக்கு ஹெல்ப் பண்றான்னு பார்த்தா லூத்தர் எலமெண்ட் மேனோட குழந்தை ஜோசப்பை கடத்தி கொண்டு வந்து வச்சு மிரட்டி தான் எலமெண்ட் மேனை வேலை வாங்கிட்டு இருக்கான். ஜிம்மி ஓல்சன் ரொம்ப சீக்ரெட்டா யாருக்கும் தெரியாம அவனோட சோர்ஸை மீட் பண்றதுக்காக வந்திருக்கான். அவனோட சீக்ரெட் சோர்ஸ் யாருன்னு பார்த்தா அதுதான் ஈவ். ஈவ் தான் லூத்தரோட கேர்ள் ஃப்ரெண்ட். ஈவ்க்கு லூத்தரை பெருசா பிடிக்காது. அப்புறம் ஏன் அவ அவன் கூடவே இருக்கான்னு பார்த்தா அவன் அவனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸை பாக்கெட் டைமென்ஷன்ல அடைச்சி வச்சிருவான். அதனாலதான் ஈவ்க்கு ஜிம்மி மேல பயங்கரமா லவ் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஆனா ஜிம்மிக்கு அந்த மாதிரி எந்த இன்ட்ரெஸ்டும் ஈவ் மேல இல்ல. இருந்தாலும் அவனுக்கு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வேணுன்றதால அவகிட்ட ரொம்ப சாஃப்டா நடந்துக்கிறான். ஈவும் அவளால முடிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரட்டா மறைஞ்சு மறைஞ்சு அங்கிருந்து கிளம்பிடுறா. superman எலமெண்ட் மேன் கிட்ட, நீ என்னை ரிலீஸ் பண்ணா நான் பறந்து போய் உடனே உன்னோட குழந்தைய காப்பாத்திடுறேன், நீ பயப்படாதன்னு சொல்ல அதுக்கு எலமெண்ட் மேன் ஒத்துக்காம சூப்பர்மேனை மிரட்டி அமைதியா படுத்திருக்க சொல்லிடுறான். ஹால் ஆஃப் ஜஸ்டிஸ்ன்ற இடம் தான் ஜஸ்டிஸ் கேங்கோட ஹெட் குவார்ட்டர்ஸ். அங்க வந்த லூயிஸ் லேன் சூப்பர்மேனுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி ஜஸ்டிஸ் கேங் கிட்ட ஹெல்ப் கேட்டுட்டு இருக்கா. ஜஸ்டிஸ் கேங்க்கு கூட கிளார்க் கென்ட் தான் சூப்பர்மேன்னு தெரிஞ்சிருக்கு. மிஸ்டர் டெரிஃபிக் அவனுக்கு தெரிஞ்ச எல்லார் உடம்புலயுமே நேனோபாட் ஜிபிஎஸ் இன்சர்ட் பண்ணிருப்பான். அந்த மாதிரி superman மேலேயுமே இன்சர்ட் பண்ணிருக்கான். அதை ட்ராக் பண்ணி பார்த்ததுல கடைசியா லூத்தர் கார்ப் ஆர்மி கேம்ப் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் சிக்னல் கட் ஆகி இருக்கு. எக்ஸாக்டா இப்ப எங்க இருக்கான்னு காட்ட மாட்டுது. அதனால மிஸ்டர் டெரிஃபிக் லூயிஸ் அவளோட ஆர்டிக்கல்ல சொல்லி இருந்த மாதிரி superman பாக்கெட் டைமென்ஷன்ல இருக்க வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நம்புறான். லூயிஸ் ஜஸ்டிஸ் கேங் கிட்ட சூப்பர்மேனை காப்பாத்த ஹெல்ப் கேட்கிறா. ஆனா அவங்க ஹெல்ப் பண்ண ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா சூப்பர்மேனுக்கு ஹெல்ப் பண்ணா அது இப்ப யூஎஸ் கவர்மெண்ட்டை எதுக்குறதுக்கு சமம். சோ லூயிஸும் பயங்கர அப்செட்டா கிளம்பிடுறா.
அப்புறமா மிஸ்டர் டெரிஃபிக் மட்டும் ஹெல்ப் பண்ண ஒத்துக்கிட்டு வரான். வந்து அவனோட ஏர்கிராஃப்ட்லயே லூயிஸ் லேனை கூப்பிட்டுக்கிட்டு அந்த லூத்தர் கார்ப்போட கேம்பை செக் பண்றதுக்காக கிளம்புறான். கிரிப்டோனைட்டால பாதிக்கப்பட்ட superman இப்ப பயங்கர மோசமான நிலைமையில இருக்கான். அப்ப குர்கோஸும் லெக்ஸ் லூத்தரும் சூப்பர்மேனை கொஸ்டின் பண்றதுக்காக அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. லூத்தர் சூப்பர்மேனுக்கு ஒரு வாட்டி ஹெல்ப் பண்ண மாலிக் அலிய அந்த இடத்துக்கு கொண்டு வந்து அவனோட நெத்தியில கன்னை வச்சு மிரட்டி superman கிட்ட உன்னை இடத்துல வளர்த்தது யாருன்னு கேட்க சூப்பர்மேனால அதுக்கு பதில் சொல்ல முடியல. அதனால superman லூத்தர் கிட்ட மாலிக்கை விட்டுட சொல்லி பயங்கரமா கெஞ்சுறான். ஆனா லூத்தர் அதெல்லாம் கேட்கல. டக்குன்னு மாலிக்க அங்கேயே சுட்டு கொன்னு போட்டுடுறான். சூப்பர்மேனால அதை சுத்தமா தாங்கிக்கவே முடியல. நடந்ததை பார்த்த எலமெண்ட் மேனும் பயங்கரமா ஷாக் ஆகிட்டான். லூத்தர் நாளைக்கு உனக்கு தெரிஞ்ச வேற யாரையாவது கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். மிஸ்டர் டெரிஃபிக்கும் லூயிஸும் லூத்தர் கார்ப் கேம்ப் இருக்க இடத்துக்கு வந்துட்டாங்க. உடனே மிஸ்டர் டெரிஃபிக் அவனோட டி ஸ்பியர்ஸ்ன்ற பால்ஸை பயன்படுத்தி சூப்பர்மேனை எங்க கொண்டு போயிருக்காங்கன்னு ட்ராக் பண்றான். அப்ப ராப்டார்ஸ்லாம் வந்து மிஸ்டர் டெரிஃபிக்கை தடுக்க ட்ரை பண்ணுதுங்க. ஆனா அதெல்லாம் மிஸ்டர் டெரிஃபிக் சுத்தமா கண்டுக்கல. உடனே ராப்டார்ஸ் டீம் அவங்கள அட்டாக் பண்ண ஆரம்பிக்க மிஸ்டர் டெரிஃபிக் ஒரு ப்ரொடெக்ஷன் ஷீல்டை கிரியேட் பண்ணி லூயிஸை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு அப்புறமா அந்த ராப்டார்ஸ் எல்லாம் பொளந்து கட்ட ஆரம்பிக்கிறான். மிஸ்டர் டெரிஃபிக் டி ஸ்பியர்ஸை பயன்படுத்தியே எல்லா ராப்டார்ஸையுமே போட்டு தாறுமாறா நொறுக்கி எடுக்கிறான். ராப்டார்ஸாலலாம் டெரிஃபிக்கை சுத்தமா ஒண்ணுமே பண்ண முடியல. எல்லாரையும் அடிச்சு போட்டதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சூப்பர்மேனை கொண்டு போன டென்ட்டுக்குள்ள போய் பாக்குறாங்க. பார்த்தாங்க பாக்கெட் டைமென்ஷனுக்குள்ள போற போர்ட்டல்ஸ் இருக்கு. அது மிஸ்டர் டெரிஃபிக்கே ஷாக்கா இருக்கு. மிஸ்டர் டெரிஃபிக் லூத்தர் பண்ணதை நினைச்சு பயங்கரமா கோவப்படுறான். ஏன்னா பாக்கெட் டைமென்ஷனை கிரியேட் பண்ணும்போது ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் அது எர்த்துல ஒரு பிளாக் ஹோலை கிரியேட் பண்ணி எர்த்தையே மொத்தமா அழிச்சிடும். எலமெண்ட் மேனால அவனால ஒரு நார்மல் ஹியூமன் இறந்து போனதை சுத்தமா ஏத்துக்க முடியல. அதனால சூப்பர்மேனுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டான். பண்ணிட்டு superman கிட்ட அவனோட குழந்தைய மட்டும் எப்படியாவது காப்பாத்தி வெளில கொண்டு போயிட சொல்றான். எலமெண்ட் மேன் கிரிப்டோனைட் ஃபார்மை ரிலீஸ் பண்ணி நார்மலா மாற இப்பதான் சூப்பர்மேனால கொஞ்சம் நல்லா மூச்சு விட முடியுது. ஆனா சூரிய வெளிச்சம் அந்த இடத்துல சுத்தமா இல்லாததால சூப்பர்மேனால வேகமா ஹீல் ஆக முடியல. இப்ப எலமெண்ட் மேனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்பதான் சூப்பர்மேனுக்கு எல்லோ சன்னோட எனர்ஜி தேவைப்படுதுன்னு தெரிஞ்சுக்கிறான். உடனே ஒரு சில கெமிக்கல் ஃபார்ம்ஸ் எல்லாம் கம்பைன் பண்ணி அவனே எல்லோ சன் கிரியேட் பண்ணக்கூடிய எனர்ஜிஸை கிரியேட் பண்றான். மிஸ்டர் டெரிஃபிக் போர்ட்டல் மிஷினை ஹேக் பண்ணி போர்ட்டலை ஓபன் பண்றான். அப்புறம் ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. போய் கடைசியா பாக்கெட் டைமென்ஷனுக்கு வந்துடுறாங்க. உள்ள பார்த்தா அங்க ஒரு ஆன்டி புரோட்டான் ரிவர் ஓடிட்டு இருக்கு. அதுல நார்மல் ஹியூமன்ஸ் விழுந்தா அது அவங்கள நாறு நாரா கிழிச்சு போட்டுடும். அதனால அங்கேயே ரெண்டு பேரும் அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கிறாங்க. அப்புறமா மிஸ்டர் டெரிஃபிக் ரெண்டு டி ஸ்பியர்ஸை அவனோட ஐஸோட கனெக்ட் பண்ணி அப்புறம் அதை உள்ள அனுப்பி பாக்கெட் டைமென்ஷனுக்குள்ள என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்க ஆரம்பிக்கிறான். எலமெண்ட் மேன் கிட்டத்தட்ட சூரியனுக்கு இணையான ஒரு எனர்ஜியை கிரியேட் பண்ண சூப்பர்மேனுக்கு ஓரளவுக்கு எனர்ஜி ரெக்கவர் ஆகிடுது. உடனே superman அவனோட பிரிசனை உடைச்சிட்டு ஆப்போசிட்ல இருக்க எலமெண்ட் மேனோட குழந்தை இருந்த பிரிசனுக்கு போய் அந்த குழந்தைய காப்பாத்துறான். எலமெண்ட் மேனால வேற வேற ஃபார்முக்கு மாறுறப்ப குழந்தைய வச்சுக்க முடியாது. அதனால குழந்தைய superman கிட்டயே கொடுத்துட்டான். அடுத்து superman கிரிப்டோவையும் போய் காப்பாத்திட்டான். உடனே அதுவும் தாறுமாறா அதோட பாசத்தை காட்டுது. இதோட superman படத்தோட பார்ட் 2 கதை விளக்கம் முடியுது. இந்த படத்தோட கண்டினியூவேஷன் ஸ்டோரியை பார்ட் 3 வீடியோல சொல்றேன். அந்த வீடியோவையும் மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ்கே. Tata, bye bye.